நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் நசியனூர், பள்ளிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரசாந்த், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், தமிழகத்தில் தேர்தல் பரப்புரை என்பது நாடாளுமன்றத்தில் தீவிரமடைந்திருக்கிறது. ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களுடைய வாக்குக்காக ஒவ்வொரு இடங்களிலும் தீவிரமான வாக்கு சேகரித்து வராங்க. குறிப்பாக அந்த வகையில ஈரோடில் போட்டி என்பது மிக கடுமையாக இருக்கிறது. திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட மூன்று வேட்பாளர்களும் மும்முனை போட்டியாக செல்வது தற்போது பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது ஈரோடு இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு இருக்கக்கூடிய நசியனூர், பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அந்த இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தற்போது தீவிர வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வராங்க. இவருடன் முன்னாள் அமைச்சர் கே.பி. ராமலிங்கம், அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தொடர்ந்து அவருடன் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக அதிமுக அரசு செய்த சாதனை திட்டங்களை ஒவ்வொரு இடமாக சென்று வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆற்றல் அசோக்குமார் தற்போது ஒவ்வொரு இடங்களிலும் இன்று அதிமுக ஆட்சி காலத்தில் மகளிருக்கான என்ன மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருந்தது, அவை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டதெல்லாம் விளக்கமாக எடுத்துக் கூறி தற்போது தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரார். குறிப்பாக தமிழகத்தில் தற்போது போதைப் பொருள் மற்றும் லாட்டரி விற்பனை அதிகமாக நடந்து வருவதாகவும், இதனால் இளைஞர்கள் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறி தற்போது அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக இன்று கடந்த வாரம் முழுவதும் முதல் கட்ட பிரச்சாரம் ஈரோடு பல்வேறு நகரில் மேற்கொண்ட ஆற்றல் அசோக்குமார் தற்போது இரண்டாம் கட்டமாக மேற்கொண்டு தீவிர வாக்கு.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி பிரசாந்த்.
பேருந்து கட்டண உயர்வு.